மு. ரேவதி.
மல்லிகை மணத்தோடு இருந்த மதுரையில் மமதை கொண்ட மன்னனால் மரணத்தை தொட்டான் கோவலன். கண்ணகியின் காவலன். நீ செய்தது சரியா என்று நீதி கேட்டாள் நேராக. தன் தவறை உணர்ந்து கலங்கி நின்றான் மன்னன் கண்ணில் நீராக. இந்நிகழ்வை நம் கண்களுக்கு காட்சியளிக்க வருகிறார்கள் 9ஆம் வகுப்பு மாணவிகள்.
காவலரே, காவிய உயிரும் கையில் தனித்திருந்து ஆதி புலி போல வடிவம் கொண்டு ஒருத்தி வந்திருக்கிறாள் உங்களை சந்திக்க என்று உங்கள் மன்னரிடம் சொல்லுங்கள். உடனே சொல்லுங்கள். சொல்ல மாட்டீர்களா? விலகுங்கள்.
நீ யார்? அரண்மனை காவலர்களை மீறி ஆவேச கோலத்தில் உள்ளே நுழையும் நீ யார்?
புறாவுக்கு குரல் தந்து புகழ்பெற்ற மன்னரின் வரலாற்றை தேர் கோயில் மகனை இட்டு நியாயம் காத்த மனுநீதி சோழனது பெருங்கதையை நீதி இலக்கணமாய் பெற்று பெருமையை கொண்ட திருமாவளன் கரிகால சோழனது பூம்புகாரே எனது ஊர். பெரு வணிகன் மாசாத்துமானியின் மருமகள். என் பெயர் கண்ணகி.
முறையீடு என்னவோ?
முத்து விளைகின்ற மூன்று கடல் சூழ்ந்திருக்கும் தென்னகரத்தில் மும்மரசு பட்டி முச்சங்க மலர்ப்பு முக்கொடிகளிலே முத்தமிழை காப்பாற்றும் மூவேந்தர் பரம்பரையின் பெருமைகளை மூலியாக்க முடிவுடிந்த மன்னவனே, என் முறையீட்டை கேட்கும் முன் நான் யார் என்று முழுமையாக தெரிந்து கொள்க.
நீ யார்?
கண்ணகி. கையில் தனிச்சீலம் வந்திருக்கும் கண்ணகி. நீதி வலுவான் நெடுஞ்செழிய பாண்டியனை துணிந்திரந்துரைக்க வந்திருக்கும் கண்ணகி.
என்ன?
பாண்டிய மன்னா, கோவாபுரியின் பொது மண்டபத்தில் உனது தூது வந்துள்ளனர். இதோ பாண்டியரசு பேரவையிலே கோமானியர்கள் வீரர்களாகவும் தூதர்களாகவும் வீற்றிருக்கின்றனர். கடல் கடந்து கொடிகட்டி ஆளுகின்றாய். அந்த கொடிக்கம்பம் இடிந்துவிட அயல் நாட்டார் அறிந்துரைக்க உனது கொடுங்கோலிட்ட அவசர தீர்ப்புக்கு ஆளாகி கொலை உண்ட கோவலன் மனைவி கண்ணகி நான் என்பதை மறைந்திடுக அரசே, அறிந்திடுக.
கோவலன் மனைவி, சிலம்பு திருடிய கள்வனின் மனைவி.
போதும். யாகா வராயினும் நாகாக்க மன்னா, நாகாக்க. யார் கள்வன்? எனது கணவனா கள்வன்? இல்லை, இல்லை. அவரை கள்வன் என்று குற்றம் சாட்டிய கள்வர்களே கள்வர்கள்.
கண்ணகி, ஆத்திரத்தில் அறிவு கண்ணை மூடிவிடாதே. உன் கணவன் கையும் களவுமாக பிடிபட்டான்.
கள்வனை தமிழகத்தின் நீதி கொல்லாமல் விடாதே என்பது மட்டும் தெரியும் அல்லவா?
நீதி வலுவான் நெடுஞ்செழிய பாண்டியனே, உனது நாட்டில் எதற்கு பெயர் நீதி? வல்லவன் வகுத்ததே நீதி, அல்லவன் அல்ல வல்லவன் வகுத்ததே நீதி. அது நான் தான். நான் வணங்குகின்ற தெய்வத்தை, என் வாழ்வின் கருவூலத்தை சாவின் படுகுழியில் தள்ளிவிட்டீர்கள். பாண்டிய மன்னா, எண்ணிப்பார். பொது மண்டபத்தில் விசாரிக்கப்பட வேண்டிய வழக்கு கோவில் மண்டபத்தோடு முடிவடைந்தது. சிந்தியுங்கள், நன்றாக சிந்தியுங்கள். குற்றம் சாட்டப்பட்டவரின் மறுப்புகளுக்கு மதிப்பு தராமல் கொலைவாளின் வேலை அவ்வளவு அவசரமாக நடைபெறுமானால் இதற்கு பேரா நீதி, இதற்கு பேரா நேர்மை, இதற்கு பேரா நியாயம், இதற்கு பேரா அரசன், உமக்கு பேரா அறம் காக்கும் மன்னன்?
என்ன? கண்ணகி, உன் கணவன் கையில் இருந்த சிலம்பே அரசுக்கோ பெருந்தேவியின் சிலம்பே.
கோபுரம் தேவி சிலம்பு அல்ல, கோவலன் தேவியான் என்னுடைய சிலம்பு.
நம்ப முடியாது என்னால்.
நீ யார் நம்புவதற்கு? உன்னை யார் நம்ப சொன்னார்கள்? உன் மீது வழக்குரைக்க வந்தவள் குற்றவாளி நீ.
நான் குற்றவாளியா?
ஆமாம், நீ குற்றவாளி. அதனால் தீர்ப்பளிக்கும் உரிமை உனது கையில் இல்லை. இங்கு கூடியிருக்கிறார்களே ஆன்றோர்கள், அவர்கள் தான் நடுவர்கள். அவர்கள் அளிக்கட்டும் நல்ல தீர்ப்பு. ஆன்றோர்களே, மன்னன் என்பதற்காக நீதியின் பாதையை வளைக்காமல் ஆரிய படைகடந்தான் அவனே எல்லா புகழ் பெற்றான் என்று தீசி திரையாமல் தாய் மேல் ஆணையாக, தமிழ் மேல் ஆணையாக, தாயகத்து மக்கள் மீது ஆணையாக தீர்ப்பு கொடுங்கள். நல்லதோர் தீர்ப்பு கொடுங்கள். கோப்புரந்தேவியின் சிலம்பினை கோவலன் திருடினான் என்பது குற்றச்சாட்டு, அதற்கு மரண தண்டனை. அது ஆராயாமல் அளித்த தீர்ப்பு, அதற்கு மன்னன் பொறுப்பு. இது என் வழக்கு.
உன் வழக்குக்கு என்ன ஆதாரம்?
ஆதாரம் வேண்டுமா? இதோ என் கையில் இருக்க சிலம்பு. இதற்கு இணையான மற்றொரு சிலம்பை தான் என் மணவாளன் விற்க வந்தான். மா பாவியர் அவரை கொன்று குவித்து விட்டன.
அப்படியானால் தேவி அணிந்திருக்கும் சிலம்பு?
அவைகள் ஒன்று என்னுடையவை.
நான் அணிந்திருக்கும் சிலம்பு உன்னுடையதென்று மெய்ப்பித்து காண்பாயா?
மெய்ப்பித்து என்ன பயன்? விட்டுண்ட தலையை ஒட்டி தருவீர்களா? இறந்து போன என் அத்தானை எழுப்பி தருவீர்களா? முடியாது உங்களால், முடியவே முடியாது உங்களால். ஆனால் ஒன்று, இறந்து போனதால் தொங்கிவிட்ட என் அத்தானின் தலையை போல் உங்கள் தலைகளையும் தொங்க விடுவேன். நீதி போனதால், நேர்மை போனதால், நியாயம் போனதால் பாண்டிய மன்னா, உனது மனைவியின் பழைய சிலம்பில் உள்ள பரல்கள் மாணிக்கங்களா முத்துக்களா?
முத்துக்கள், அதுவும் பொற்கை முத்துக்கள்.
என்னுடைய சிலம்பில் உள்ளவை மாணிக்க பரல்கள்.
சரி, தோ பார்க்கலாம். ராணியார்களே, தங்களுடைய சிலம்பை தாருங்கள். தோ பார், பார்த்தாயா முத்துக்கள்.
மற்றொரு சிலம்பு.
மாணிக்கங்கள்.
மாணிக்கங்கள் அல்ல, ரத்த துளிகள். பாண்டிய மன்னா, உன் கர்வத்தின் கண்களில் வழிகின்ற ரத்த துளிகள். பாண்டிய மன்னா, உனக்கு இன்னும் சந்தேகம் இருந்தால் இதோ என்னுடைய மற்றொரு சிலம்பு. மா பாதகம் புரிந்த உனக்கு மணிமுடி எதற்காக? என் காதலனை, என் கண்ணாளனை, கண் நிறைந்த மணவாளனை துடிக்க துடிக்க கொன்றுவிட்ட பாவியே, அழு, அழு, நன்றாக அழு. என்னை காலம் முழுவதும் அழ வைத்த காவலனே, அழு.
உன் கணவன் கர்வன் அல்லவா? ஆராயாமல் அழுவ நானே கள்வன், நானே கள்வன். தமிழ் தாயகமே, என் தாயே, என்னை மன்னித்து விடு.
நீதி தவறியதால் வளர்ந்த செங்கோலை கொண்டு உங்கள் உயிரையே கொடுத்து நிமிர்த்தி விட்டேன்.
அழியட்டும், அழியட்டும், எங்கெங்கும் தீ பரவட்டும். அழியட்டும், அழியட்டும், எங்கெங்கும் தீ பரவட்டும். மதுரை மாநகரமே பற்றி எரியட்டும், மதுரை மாநகரமே பற்றி எரியட்டும்.
பற்ற வைத்த தீ இன்றும் 2000 ஆண்டுகளாக கடந்து தமிழ்நாட்டில் மட்டுமே புரட்சி தீ பற்றி கொண்டே இருக்கிறது. அந்த தீயை பரவச் செய்த மாணவிகளுக்கு கோடான கோடி நன்றிகளும் வாழ்த்துக்களும். இந்த